ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் ரொம்ப ஈஸியான முறையில் ஜிலேபி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. பனியார்கல் மட்டும் இருந்தால் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். இந்த அளவுகளில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். ஒவ்வொருத்தவங்க ஜிலேபி போடும்போது எண்ணெயில் போடும்போது ஜிலேபி பிரிஞ்சு வந்துடும், சேஃப் கிடைக்காது. நீங்கள் இந்த மாதிரி பனியார்கல்லை போட்டு எடுத்தீங்கன்னா சேஃபாக வரும், உங்களுக்கு பிரியாதுங்க. எண்ணெயும் ரொம்ப அதிகமாக இழுக்காது, ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஒரு கப்பு உளுந்து எடுத்தாலே போதுங்க, நிறையா ஜிலேபி கிடைக்கும். இப்போ வாங்க இந்த ஜிலேபி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கலாங்க. இந்த உளுந்தை வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா க சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், உளுந்து வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்படி இருக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஊறினா கூட போதுங்க, நல்லா நைஸாக அரைக்கிறதுக்கு வரும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ ஊறின உளுந்தை அந்த சுத்தமாக தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. தண்ணி அதிகம் ஊற்றாதீங்க, சும்மா கொஞ்சோண்டு ஊற்றினா போதும். இப்போது இது நல்லா நைஸாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போது இது கூடவே ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாங்க. ஒரு கப்பு உளுந்து எடுத்துருக்கோம், அதே ஒரு கப்பில் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கேசரி பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கேசரி பவுட்ரும் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மிக்சியில் அப்படியே நைஸாக அரைச்சிடலாம். எல்லாம் ஒன்று போல் நல்லா கலந்து வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து இந்த ஜிலேபி புளிக்கிறதுக்கு வந்து நான் ஒரு எண்ணெய் கவர் எடுத்திருக்கேன். அந்த எண்ணெய் கவரில் நம்ம இந்த மாவை போட்டுடலாம். போட்டு ரப்பர் பேண்ட் போட்டுடலாங்க. போட்டுட்டு இந்த கார்னரில் சும்மா லைட்டாக கட் பண்ணால் போதும்.
அடுத்ததாக பனியார்கல் எடுத்துக்கலாம். இதில் அந்த குழியில் எல்லா குழியிலையும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் லேசாக காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஜிலேபி போட்டு எடுத்துடலாம். சீக்கிரமாகவும் வெந்துடுங்க. உங்களுக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக முடியும். பாருங்கள், குட்டி குட்டியாக அழகாக ஜிலேபி போட்டாச்சு. நம்ம போட்டவுடனே நல்லா எலும்பி வருது பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. இப்போ எல்லா குழியிலையும் நம்ம ஜிலேபி புழிஞ்சாச்சு. இப்போ ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விடலாம். நம்ம பணியாரம் எப்படி திருப்பி விடுவோமோ அதே மாதிரி ஒவ்வொரு டைமும் நம்ம திருப்பி திருப்பி விட்டுறலாங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துடலாம். சீக்கிரமாகவே வெந்துடுங்க. இப்போ நடுவில் உள்ள பகுதி மட்டும் நல்லா வெந்துடுச்சு. அதை மட்டும் எடுத்துடலாம். மற்றதெல்லாம் திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவில் நம்ம இந்த குழியில் பணியாரக்கல்ல அந்த குழியில் இந்த ஜிலேபி புழிஞ்சு எடுத்துடலாங்க.
எல்லா மாவுலையும் ஜிலேபி சுட்டு எடுத்தாச்சு. எண்ணெயும் கொஞ்சம் மிச்சமாக இருந்ததுங்க, ரொம்ப எண்ணெய் அதிகமாக இருக்கலை. இப்போது ஒரு கடாயில் ரெண்டு கப்பு அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே ரெண்டு கப்பில் ஜீனி, ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சி கொதித்து வரட்டுங்க. இதுக்கு வந்து பாகுபதம்லாம் தேவையில்லை. நம்ம செக் பண்ணி பார்க்கையில பிசுபிசுப்பு தன்மை இருக்கணும், அந்தளவுக்கு இருந்தால் போதுங்க. ஒரு பாகுபதம் வேண்டாம், பிசுபிசுப்பாக இருந்தாலே போதுங்க. நம்ம குலோப் ஜாமுனுக்கு எப்படி ஜீனி பாகு காய்ச்சுறோமோ அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம கேசரி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கலர் கொடுக்கும். தேவைப்பட்ட ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம அந்த சூட்லேயே வந்து நம்ம செஞ்சு வச்ச ஜிலேபியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற ஜிலேபி எல்லாத்தையும் நம்ம இந்த ஜீனி பாவில் போட்டு எடுத்துடலாம், கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பனியார்கல்ல இந்த மாதிரி ஜிலேபி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சொதப்பாது, கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா குட்டி குட்டி ஜிலேபியாக நிறையா வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.